ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வைகாசி விசாகம் வரக்கூடிய ஜூன் 9 திங்கட்கிழமை வந்து வரப்போகுது. நிறைய பேர் வந்து குழந்தைக்காக வந்து விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான விரதம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வந்து முருகப்பெருமான் கிட்ட இருந்து பெற முடியும். அப்புறம் வந்து என்ன மாதிரியான மந்திரம் வந்து சொல்லணும், இதை பற்றின பதிவு தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது போல் முருகர் சம்மந்தமான பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்து வைகாசி மாதம்னாலே என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகப்பெருமான் வந்து பிறந்த நாள் தான் இந்த வைகாசி மாதத்தில் வந்து வரக்கூடிய வைகாசி விசாகத்தை வந்து நம்ம வந்து முருகப்பெருமானோட பிறந்த நாளாக வந்து கொண்டாடுவோம். இந்த வைகாசி விசாகம் வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 10 நாட்களும் எல்லா முருகர் கோயில்லையுமே வந்து விசேஷமாக இருக்கும். ஸோ இப்போமே தொடங்கியிருக்கும். இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு 6 நாட்கள் தான் வந்து இருக்குது நம்மளுக்கு வந்து வைகாசி விசாகம் வர்றதுக்கு. ஒரு சில பேர் வந்து ஒரு மாதத்திற்கு முன்னாடி இருந்தே வைகாசி விசாகத்திற்கு மாலை போட்டு விரதம் இருப்பாங்க. ஒரு சில பேர் 21 நாள், 6 நாள், 9 நாள், 11 நாள் அவங்களுக்கு வசதிக்கு தகுந்தாற் போல் விரதம் இருப்பாங்க. உங்களுக்கு வந்து வசதி வாய்ப்போடு நீங்கள் வந்து இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து எதை வந்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை வந்து நம்ம வந்து குறிப்பாக சொல்ல போகிறோம். நீங்கள் வந்து குழந்தைக்காக வந்து நிறைய பேர் வந்து விரதம் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உங்களால் வந்து கோவிலுக்கும் போக முடியாது, வீட்லேயும் பூஜைகள் செய்ய முடியாது. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு சொல்யூஷனும் வச்சுருப்போம். நான் வந்து உங்களுக்கு வீடியோவோட லாஸ்ட்டில் அதை வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து நல்லா இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து நாட்கள் வந்து சிறப்பாக இருக்குது, மாதவிடாய் காலம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அன்னைக்கு வந்து கோவிலுக்கு போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருந்து கோயிலுக்கு போங்க. நீங்களும் சரி, உங்களோட கணவரும் சரி. இப்போ கணவர் வெளியூரில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்கள வந்து வேலைக்கு அவங்களோட யூஸ்வலான வேலையை வந்து பார்க்க சொல்லுங்கள். ஆனால் வந்து விரதம் மட்டும் இருக்க சொல்லுங்கள். நீங்கள் வந்து அவங்களுக்காக விரதம் இருந்து உங்கள் 2 பேருமே விரதம் இருக்கும்போது அதற்கான பலன்களும் வந்து அதிகமாக இருக்கும். 2 பேருமே வந்து முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் விரதம் இருக்கணும். நீங்கள் வந்து காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் பெண்கள் வந்து வீட்டில் பூஜைகள் எல்லாம் பாருங்கள். ஆண்கள் வந்து வேலைக்கு போகக்கூடியது வேறு ஏதாச்சும் வேலை இருந்துச்சுன்னா அதையும் பாருங்கள். கூடவே வந்து நீங்கள் வந்து இந்த விரதம் இருக்கிறது மட்டும் இருக்கணும். பச்சை பட்டினி விரதம் வந்து இருக்கிறது வந்து ரொம்பவும் ஸ்பெஷல். ஸோ வந்து நம்ம வந்து வயிறை வந்து சுத்தமாக காய வச்சுருக்கணும். அதுதான் வந்து அந்த பச்சை பட்டினி விரதம். எதுவுமே சாப்பிடாம நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். எதுவுமே சாப்பிடாம எப்படி இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம்.
உங்களால் முடிஞ்சது அப்படின்னா அப்படி இருங்க. ஏன்னா நம்மளோட பாடி வந்து டீஹைட்ரேட் ஆயிரும். நம்ம வந்து தண்ணீர் எதுவும் எடுக்காமல் விரதம் நம்மளால் இருக்க முடியாது. கொஞ்ச நேரத்துக்கு மேலேயே தலை சுற்றுற மாதிரி, தலைவலி அந்த மாதிரியெல்லாம் வந்துடும். பாடி டீஹைட்ரேட் ஆகி சூடாகி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த விரதத்தில் வந்து தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு நீங்கள் வந்து விரதம் இருந்து பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த வைகாசி விசாகம் வர்றதுக்குள்ளே உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து தருவார். நீங்கள் வந்து இந்த வீடியோவை உங்கள் காதில் வந்து கேட்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து உங்களோட குழந்தை பாக்கிய வேண்டுதலை வந்து நிறைவேற்ற போகிறாருங்கிறத வந்து என் மூலமாக உங்களுக்கு வந்து முருகர் வந்து சொல்கிறதா நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க. நான் அப்படி தான் நினச்சி உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வெறும் தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு நீங்கள் வந்து விரதம் இருங்க. காலையிலே 6 மணிக்கே தொடங்கிருங்க. அப்புறம் வந்து முடிஞ்சதுன்னா ஈவினிங் வந்து ஏதாவது கோவிலுக்கு போயிட்டோ இல்லை வீட்டில் 6 மணிக்கு மேலேயோ தீபம் ஏற்றி உங்களோட வேண்டுதல்களை வந்து நீங்கள் வந்து நிறைவு செய்து உங்களோட பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் வந்து விரதத்தையும் முடிச்சிருக்கலாம். கோயிலுக்கு போனீங்களா அப்படின்னா அங்கே பிரசாதம் தந்தாங்கன்னா வாங்கி சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. ஒரு சில பேர் வந்து ஃபுல்லாகவே கோயிலே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு கோயிலே இருக்கலாம். இல்லை கோயிலில் தர பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு கூட நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு சில பேருக்கு வந்து உடல்நிலை வந்து அந்த அளவுக்கு ஒத்துழைக்காது. அவங்களால முழுசாக வந்து தண்ணி மட்டும் குடித்து விரதம் இருக்க முடியாது. அப்படிங்கிறவங்க வந்து காலையில் மட்டும் ஒரு இட்லியோ இல்லை ஒரு தோசையோ சாப்பிட்டு நீங்கள் வந்து மத்தியான உணவை ஸ்கிப் பண்ணி விரதம் இருக்கலாம். இல்லை காலையில் ஒன்றுமே சாப்பிடாம நீங்கள் வந்து மத்தியானம் ஏதாச்சும் ஒரு தயிர் சாதமோ கொஞ்சம் சாம்பார் சாதமோ கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். அப்படியும் செய்யலாம். ஏதாவது ஒரு வேளைக்கான உணவு கூட நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு வேளைக்கான விரதம் வந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். அப்படி இல்லாதவங்க வந்து பால், பழம் இந்த மாதிரி விரதங்கள் எடுக்கலாம். இளநீர் மட்டும் கொடுத்து விரதம் இருக்கலாம். உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான விரதம் வந்து உங்களோட உடல்நிலைக்கு வந்து ஒத்துழைக்குதோ அந்த மாதிரியான விரதத்தை வந்து நீங்கள் வந்து வைகாசி விசாகம் அன்னைக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா மாவிளக்கு போட்டு முருகப்பெருமானை வந்து தீபமேற்றி மாவிளக்கில் நெய் ஊற்றி நீங்கள் வந்து தீபமேற்றுங்க. மாவிளக்குன்னா எல்லாருக்கும் தெரியும். மாவில் வந்து அப்படி கைப்பிடி அளவு மாவெடுத்து உருண்டை பிடிச்சி அதில் விளக்கு மாதிரி செஞ்சு அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி அதில் தீபம் ஏற்றுவாங்க. அந்த மாதிரி ஏற்றும் போது நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 6 விளக்கு நீங்கள் வந்து ஏற்றணும். வீட்லேயும் இதை வந்து நீங்கள் வந்து முயற்சி செய்து பார்க்கலாம். நீங்கள் வந்து வீட்டில் வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குழந்தைக்காகனா தயிர் வாங்கி நீங்கள் வந்து வச்சு அன்னைக்கு வந்து நைவேத்தியமாக வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க.
அதே நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தயிர் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்திற்கு தயிர் அபிஷேகம் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பலனை தரும். வீட்டில் முருகரோட சிலையோ வேலோ வச்சிருக்கிறவங்க தயிர் வாங்கி அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், இல்லை முருகனோட மூல மந்திரங்கள் ஏதாவது தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து சொல்லிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து ஒரு முருகரோட மூல மந்திரம் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓம் I'm cream சௌம் க்ளௌம் சரவண பவ. இதை வந்து நீங்கள் வந்து 6 முறையோ 18 முறையோ 108 முறையோ உங்களுக்கு எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ அதை வந்து சொல்லலாம். நான் இந்த முருகரோட மூல மந்திரத்தை வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். உங்களால் எவ்வளவு எளிமையாக விரதம் இருந்து முருகப்பெருமான் கிட்ட உங்களோட வேண்டுதல்களை கேட்க முடியுமோ அவ்வளவு எளிமையாக விரதம் இருந்து நீங்கள் வந்து வைகாசி விசாகத்தன்னைக்கு நம்ம சொன்ன அந்த பச்சை பட்டினி விரதம் மட்டும் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு பாருங்கள். அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் முருகப்பெருமான் தருவார். முருகன் மீது நம்பிக்கை இருந்தால் கட்டாயமாக எல்லாம் 100% நம்மளுக்கு வந்து நல்லதாகவே நடக்கும். இந்த முழு பதிவையும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து முருகபக்த நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.